வணக்கம். ஒரு ராஜா அவரோட படை பரிவாரங்களோட காட்டுக்கு வேட்டைக்கு போனார். போன இடத்துல வழி மாறி போயிட்டார். மற்ற படைகள்லாம் ஒரு பக்கமும் ராஜா மட்டும் தனியா ஒரு பக்கமும் போயிட்டார். ராஜாவுக்கு தாகம் பசி தாங்கல. எங்கேயாவது யாராவது மனிதர்கள் கண்ணில் படுவாங்களா அப்படின்னு தேடுறார். ஏன்னா அது காடு இல்லையா. அப்போ ஒரு மனுஷன் கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு காட்டுவாசி அந்த காய்ந்த மர குச்சிகள் சுள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் பொறுக்கிட்டு இருந்தார். ராஜா அவர்கிட்ட போய் எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த காட்டுவாசி அவர்கிட்ட இருந்த தண்ணியை கொடுத்து கூடவே அவர் சாப்பிட்றதுக்கு வச்சிருந்த கம்பங்கூழையும் கொடுத்து இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறாரு. ராஜா இருந்த பசியில சாப்பிட்டு அந்த தண்ணியும் குடிக்கிறார். இப்போ தக்க நேரத்துல பசிக்கும் தாகத்துக்கும் உதவி பண்ணார் இல்லையா காட்டுவாசி. அவருக்கு ஏதாவது கொடுக்கணுமே, இவர் ராஜா வச்சு இவருக்கு மனசுக்குள்ள அடிச்சுக்குது நம்ம ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு. உடனே அந்த காட்டுவாசியை கூட்டிட்டு போய் தன்னோட சந்தன தோப்பை காமிக்கிறாரு. தோப்பார், இது என்னோட ம இடம், இதுல இருக்கிற மரத்தை நீ எவ்வளவு வேணா வெட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிக்க மாட்டாங்களே, அதனால அதுக்கு உண்டான அனுமதி சீட்டையும் கொடுக்குறேன். இந்த சீட்டை காமிச்சின்னா உன்னை விட்டுருவாங்க, நீ எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் போய் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வெட்டிக்கலாம், நீ உன் வாழ்க்கைய நல்லா வாழு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அதுக்குள்ள இவரை தேடிட்டு அந்த படை பரிவாரங்கள்லாம் வந்துட்டாங்க. ராஜாவை தேடிட்டு வந்துட்டாங்க. ராஜா கிளம்பி போயிட்டார். ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு. மறுபடியும் ராஜா அந்த பக்கத்துக்கு அதே காட்டு பகுதிக்கு வேட்டைக்கு வராரு. அவரோட கண்கள் அவரையும் தாண்டி அந்த காட்டுவாசியை தேடுது. அப்ப கஷ்டப்பட்டாரே, ஒரு வேளை இப்ப நல்லா இருக்காரா, அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தா மனசுக்கு திருப்தியா இருக்குமே அப்படின்னு அவரோட கண்கள் தேடுது. அதே மாதிரி அந்த காட்டுவாசியும் அந்த ராஜாவை பார்த்ததும் வேகமா ஓடி வந்து ஐயா எப்படி இருக்கீங்க, என்ன தெரியுதா அப்படின்னு விசாரிக்கிறார். அந்த காட்டுவாசிய ராஜா கேட்கிறாரு, இப்போ உன் வாழ்க்கை நல்லா இருக்கா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த காட்டுவாசி சொல்றாரு, நான் நல்லா இருக்கேன். முன்னாடிலாம் எனக்கு ஒரு நாளைக்கு கால் ரூபாய் தான் கூலி கிடைக்கும், ஆனா இப்போ ஒரு ரூபாய் கிடைக்குது. நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை அரிசி சோறு சாப்பிட்றேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னார். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அரிசி சோறு சாப்பிடுறியா, நீ எப்படி மரம் வெட்டுற, என்ன பண்ற அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த காட்டுவாசி சொல்றான், நான் மரம் வெட்ட போனேன்னா அப்போ இந்த அனுமதி சீட்டை காமிச்ச அதிகாரிகள்லாம் வந்தாங்க, நீ வெட்ட வேண்டாம், நானே உனக்காக வெட்டித்தரேன் அப்படின்னு அவங்களே வெட்ட ஆரம்பிச்சாங்க.
எனக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு கால் ரூபாய் கூலி கிடைச்சது, இப்போ ஒரு ரூபாய் கூலி கொடுக்குறாங்க. அதனால என்னால் ஒரு வேளை அரிசி சாப்பாடு சாப்பிட முடியுது. ஆனாலும் அவங்க வெட்டுறன்றதுக்காக நான் சும்மா வேடிக்கை பார்க்க முடியாது இல்லையா, என்னோட தொழில் இதுதானே, அதனால நானும் அவங்களுக்கு கூட மாட ஒத்தாசையா மரம் வெட்டுறதுக்கு உதவுறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ ராஜாவுக்கு ஒரே மனசு கஷ்டம். நான் கொடுத்தது சந்தன மரம் வெட்டுறதுக்கான அனுமதி சீட்டு. அவர் ஒரு ஒரு மரம் ரெண்டு மரம் வெட்டினாலே அவர் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்திருக்கலாம். ஆனா அவருக்கு கிடைச்சது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்றது கூட தெரியாம, அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கான அறிவு இல்லாம இருக்காரே. இன்னொன்னு, நம்ம ஆட்சியில இருக்கிறவங்க அதிகாரிகள் இவ்வளவு ஏமாத்துறாங்களே, அவங்கள விட எளியவர்கள் கிட்ட போய் அவங்களோட பலத்தை காமிச்சு அவங்க வாழ்க்கையில வளர விடாம பண்றாங்களே அப்படின்னு ரொம்ப ராஜா மனசு வருத்தப்பட்டார். தன்னோட அதிகாரிகளை நினைச்சும் வருத்தப்பட்டாரு, இந்த காட்டுவாசியோட அறியாமைய நினைச்சும் வருத்தப்பட்டார். அவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சு கூட அது அதிர்ஷ்டம்னு தெரியாம, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம அந்த காட்டுவாசி மாதிரியே நம்மள பல பேரு நமக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை இது அதிர்ஷ்டம் அப்படின்றது கூட புரியாம ஏதோ காரணங்களால நம்ம அதை விட்டுட்டு பின்னாடி நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியலையே அப்படின்னு சொல்றோம். இந்த ப கதையை படிக்கும் பொழுது எனக்கு அதுதான் தோணுச்சு. நிறைய பேருக்கு வாய்ப்புகள் வரும், நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யோசிச்சுட்டு ஐயோ இது வேண்டாம், நமக்கு தெரியாது நம்ம அந்த ரிஸ்கை எடுக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அங்கே இருக்கும் அப்படின்றது. ஆனால் நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கிறதுக்கு பயந்து நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை விட்டுட்டு உக்காந்துருக்கோம். இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. நம்ம அதில் ஒருத்தராக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.